உதிரப்போக்கை ஈடுகட்டும் உளுந்துக்கார சட்னி குருபாகமாக எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, இன்றைய காலகட்டத்தில் மாதவிடாய் காலம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயம். நம்ம வீட்டு பெண்கள், அதுவும் வேலைக்கு போயிட்டுருக்கிறப்போ, அறிவுரை லைஃப்பில் இருக்கிறப்போ அவங்க அதை எதிர்கொண்டு மீண்டு வர்றது, இன்னும் அந்த டயத்தில் இழக்கக்கூடிய சக்தியை அவங்க மீட்டெடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுவும் நடுத்தர வர்க்க மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பவுனம்மா இப்போது மாதவிடாய் காலத்தில் இல்லாமல் இருந்தாலும் மாதவிடாய் காலத்தில் இருந்தப்போ அவங்களுக்கு வரக்கூடிய அந்த அசௌகரியங்கள்லேருந்து மீள்றதுக்காக கிட்டத்தட்ட இருபது வருடத்துக்கு மேலே அவங்களுக்குன்னு வரையறுத்து பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு குருபாக தயாரிப்பை தான் அவங்க முன்னாடி வைக்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு முக்கியத்துவம்னு தெரிஞ்சுக்கங்க. சாதாரணமாக எல்லோரும் எளிதாக வீட்டில் பயன்படுத்தி பலன்படக்கூடியது தான். ஆனால் அவ்வளவு மருத்துவ பலனை தரக்கூடியது. எல்லாரும் உளுந்தங்களி பார்த்துருப்பீங்க. இது உதிரப்போக்கை ஈடுகட்டக்கூடிய உளுந்து கார சட்னி. தேவையான பொருட்களை சொல்லிட்டு அதோடைய மருத்துவ பலனை சொல்கிறேன். தவறாமல் தெரிஞ்சுட்டு உங்கள் சுய விருப்பத்தில் பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு நாலு பேர்த்தோட பகிர்ந்து விட்டுக்குங்க. ஸோ உளுந்துங்க ரொம்ப ரொம்ப உச்சத்தில் இருக்கிறவங்க உளுந்து தோலோடு பயன்படுத்திக்கங்க. சாதாரணமாக இருக்கிறவங்க நீங்கள் குண்டுளுந்து கூட பயன்படுத்திக்கலாம். உளுந்து, பெரிய வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், அவ்வளோதானுங்க. இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பு, சாதாரண கல்லுப்பு. நாங்கள் எந்த ஒரு அயோடைஸ்டு உப்பையும் பயன்படுத்துறதில்லை. ஸோ மரச்செக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்தி பக்குவமாக வணக்கிங்க. வணக்கி எடுத்த பக்குவம் உங்களுக்கு க்ளோஸாக காட்டுறேன் பார்த்துங்க. ஸோ இப்படி வறுத்து எடுக்கிறத மாதவிடாய் காலங்கள் இல்லாதப்போ வாரம் இரு நாள் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய குரு வித்தையான ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்களை பயன்படுத்தியில் நல்ல பலன் தரும். மாதவிடாய் காலம் இருக்கிறப்போ நீங்கள் சிட்டிஸ் எப்போ ஓய்வில் இருப்பீங்களோ அதே மாதிரி ஓய்வில் இருந்துட்டு இந்த சட்னியை தயாரித்து அந்த மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ ஏழு நாட்களோ பயன்படுத்தலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், வரமிளகாய் எவ்வளவு கம்மியாக வச்சுருக்குறோங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. காரம் அப்படிங்கிறது உங்களுடைய நாக்கு கேட்பதிலிருந்து நான்கில் ஒரு பங்காக வச்சுக்கணும். அவ்வளோதான் விஷயம். சின்ன வெங்காயம் வைக்கலாமான்னு கேட்குறவங்க உங்களுக்கு தேவை அப்படின்னா உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் சின்ன வெங்காயம் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே வச்சுக்கலாம். ஏன் பெரிய வெங்காயத்தை வச்சு சொல்லித்தர்றோம் அப்படின்னா, இன்றைய அறிவுரை லைஃப்பில் நீங்கள் சின்ன வெங்காயத்தை உரித்து இதெல்லாம் பண்ணுறது சிரமம். அதுவும் மாதவிடாய் காலங்களில் இருந்துக்கிட்டே இதை உங்களுக்காக செஞ்சுக்கிற நிலைமையிலெல்லாம் நிறையா பேர் இருப்பீங்கள்ல, கவனிப்புக்கு ஆள் இல்லாமல் அவங்கவுங்க தனியாக இருந்து பண்ணுறவங்க. ஸோ அப்போ அது உங்களுக்கு அதிக வேலை சுமையை கொடுத்துரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், பெரிய வெங்காயத்தை சஜஷன் பண்ணுறோம். ஸோ இன்னும் தொடர்ந்து பாருங்கள், பவுனம்மா எப்படியெல்லாம் பயன்படுத்தி பலன் பெற்றாங்கங்கிறது உங்கள் முன்னாடி வைக்கிறேன். நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மா.